முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன் உன்னதமானவரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதை. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தன்னை நேசிக்காதவன் என்று யாருமே இருக்க மாட்டார்கள். நமக்கு ஒரு நியாயம், பிறருக்கு ஒரு நியாயம் என்று சில நேரங்களிலே நாம் வாழ்ந்து விடுவதுண்டு. ஆனால் நம்மிடத்தில் நாம் எப்படி அன்பு கூறுகிறோமோ அது போலவே பிறரிடத்திலும் நாம் அன்பு கூற வேண்டும் என்பதே கர்த்தர் நம்மிடம் கொண்டிருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாகும். உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக. இதுவே முதலாவது பிரதான கற்பனையாகும். இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாவது கற்பனையை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று. கர்த்தர் சினாய் மலையில் மோசேயிடம் கையளித்த பத்து கற்பனைகளையும் ஒன்றிணைத்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன இவைகளை விட பெரிய கற்பனை எதுவுமே கிடையாது. நாட்கள் நம்மைத்தாமே உண்மை மனதோடு ஆராய்ந்து பாருங்கள். இந்த பிரதான கற்பனையை நாம் கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில சரியாக நடந்து கொண்டிருக்கிறோமா என்று. அப்படி நாம் ஒருவேளை நாம் நம்மை தாமே தெய்வ சமூகத்தில் நிதானித்து அறிந்து பார்ப்போமானால், நம்மில் பலர் திருப்திப்பட்டு அதை நாம் கை கடைபிடிக்காமல் காணப்படுவதுண்டு. ஆனால் இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாவது கற்பனை அநேகமாக நாம் பாரமுகமாக விட்டு விடுகிறோம். அதையும் நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று நினைப்பவர்கள் கூட தங்களோடு தங்களிடத்திலே தாங்கள் அன்பு கூறுகிற அளவுக்கு பிறரிடத்தில் அன்பு கூறுகிறார்கள் என்பது சந்தேகமாய் காணப்படுகிறது. ஒரு விலை உயர்ந்த தரமான உடைகளை நமக்கென்று அதிக விலை கொடுத்து வாங்குகின்ற நாம் மற்றுள்ளவர்களுக்கென்றால் உபயோகித்து பழசாய் போனதை கொடுப்பதில் திருப்தி அடைந்தால் அந்த இரண்டாம் கற்பனை என்னவாகும் என்று சொல்லி சற்று யோசித்து பாருங்கள். நாம் தவறு செய்தால் உடனே நமக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற நம்முடைய வாழ்க்கையிலே மற்றுள்ளவர்களை மன்னிப்பதில் பின்தங்கி நிற்கிறோம் என்றால் நாம் எப்படி பிறரையும் நேசிக்கிறோம் என்று ஒரு நாளும் சொல்லவே முடியாது. இப்படிப்பட்ட காரியங்களில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் முதலாவது நம்முடைய சிந்தையில் மாற்றம் ஏற்பட வேண்டும். சிந்தை மாறினால் அது தானாகவே செயலிலே வெளிப்படும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று நம்முடைய கண் முன்னால் பலர் பல தேவைகளோடு நிற்கிறது நின்று கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய தேவைகளும் நம்முடைய பிரச்சனைகளும் நம்முடைய கண்களை முற்றிலுமாக மறைத்து மற்றுள்ளவர்களை காண முடியாமல் நாட்களை மறைத்து காணப்படுகிறது. இதிலிருந்து நாம் வெளியே கடந்து வர வேண்டுமானால் முதலில் நம்மை போலவே பிறரையும் நேசிக்க வேண்டும். அப்படி அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும். பிற்பாடு நம்மை தம்மை தேவ சமூகத்தில் அர்ப்பணித்தவர்களாக பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து நம்மை முற்றிலுமாக ஆராய்ந்து பார்த்து நம்மை போலவே பிறனையும் எந்த விதமான குறைவுமின்றி நேசிப்பதற்கு, நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய அன்பை மற்றுள்ளவர்களுக்கு பிரதிபலித்து காண்பிப்பதற்கு தேவ சமூகத்தில் நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். வேதவசனம் சொல்லுகின்றபடி, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் நீ அன்பு கூறு என்று சொல்லி, இவைகளில் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை நாம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு மற்றுள்ளவர்களை நேசிப்பதற்கும் அன்பு செலுத்துவதற்கும் நம்மை தாமே தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிப்போம். இயேசு கிறிஸ்துவில் இருந்த சிந்தை நம்முடைய வாழ்க்கையில உண்டாவதற்கு பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இன்று எங்களுடைய சிந்தையானது கிறிஸ்து இயேசுவினுடைய சிந்தையை போல ஆண்டவரே பிறரை நேசிக்கும் அந்த தெய்வீக அன்பால் மெய்யாகவே நிறைந்திருக்க பரிசுத்த ஆவியானவர் யாவருக்கும் அப்படிப்பட்ட கிருபையில கொடுப்பீராக. ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவரே உம்மை போல மாற, உம்மை போல வாழ ஆண்டவரே தெய்வ சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிற வார்த்தை காட்ட யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. மற்றுள்ள நேசிக்க, மற்றுள்ள காரியங்கள் ஆண்டவரே அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை சந்தித்து கொடுப்பதில்லை அப்பா, நாங்கள் எங்களுக்கு நீர் எங்களுக்கு தந்த பணிகளை நாங்கள் உண்மை உத்தமாய் செய்ய தகப்பன் யாவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து கர்த்தர் வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறே, வாழ்த்துகிறே, வணங்குகிறே, தும்மை போற்றுகிறே. உயர்த்துகிறே, வாழ்த்துகிறே, வணங்குகிறே, தும்மை போற்றுகிறே.